அன்னைக்கு ஜிம்மில் ஒர்க் அவுட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு கிலோ சிக்கனை வாங்கிட்டு இன்றைக்கி இந்த சிக்கனை வச்சு நல்ல ஒரு குழம்பு வச்சு ஹெவியாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் வந்து சிக்கன் வச்சு தரதுக்கு இங்கே யாருமே இல்லை, எல்லாருமே வந்து ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. சரி, இனி நம்ம இவங்களை பார்த்துட்டு எந்த வேலையும் இல்லை, நம்மளே செஞ்சு சாப்பிட வேண்டியதான்னு சொல்லிட்டு நானே சிக்கனை பிரித்து சட்டியில் போட்டு கழுவ ஆரம்பிச்சிட்டேன். சரி, சிக்கனை ஒரு வழியாக ஓரளவு பக்கா நீட்டாக கழுவி முடித்ததுக்கப்புறம் சரி இந்த உள்ளி அரியணுமே, இதுதான் வேறு பெரிய டாஸ்க் ஆச்சு இந்த உள்ளியை வெங்காயம் அரியிறது. சரி, அந்த வெங்காயத்தை கட் பண்ணி அம்மா கண்ணெல்லாம் ஒரு வழி ஆயிருச்சு. சரி, அதுக்கப்புறம் வாங்கிட்டு இந்த காய்கறி முட்டை அப்படி எடுத்து சரி ஓகே இனி தக்காளியை கட் பண்ணுமே, தக்காளியும் கட் பண்ணி ஓகே ரெடி பண்ணிட்டேன். இனி என்ன ஒரு ரெண்டே ரெண்டு வெங் மிளகா போட்டால் போதும். சரி, மிளகாயும் போட்டுட்டு எல்லாம் சேர்த்து போட்டு சரி உள்ளி லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறமா தக்காளியும் போட்டு அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சரி ஓகே இனி சிக்கனை போட்டுற வேண்டியதுதான். இது வந்து வெறும் ஒரு சிம்பிள் மெத்தடு சிக்கன் கறி தான், வேறு பயங்கர பெரிய மெத்தட் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த சிக்கனை போட்டுட்டு சரி இனி என்ன பார்க்க வேண்டியிருக்கு, மசாலாவை போட்டு கிண்டிட வேண்டியது தான். நம்ம வந்து இந்த பெரிய இந்த அரைச்சி விட்றது அந்த மெத்தடெல்லாம் கிடையாது, நம்ம மெத்தடு ரொம்ப சிம்பிள் மெத்தட். சரி ஓகே, மிளகா பொடி, மல்லி பொடி, மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா பொடி எல்லாம் போட்டு கடைசியில் கொஞ்சம் சால்ட்டும் போட்டு நல்லா கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு அதுக்கப்புறமா ஒரு செம்பில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அதை குழம்புல விட்டாலே மேட்ரு முடிஞ்சுது, நம்ம குழம்பு ரெடி. இதில் வந்து கேப்பில் கொஞ்சம் பெப்பர் விட்றோமே, அதில் பெப்பரையும் போட்டுட்டு பெப்பர் போட்டால் தான் கொஞ்சம் காரமாக தூக்கலாக இருக்கும். நம்ம காரம் நிறைய தான் சேர்த்து சாப்பிடணும், அப்போ தான் கின்னுன்னு இருக்கும். சரி, இவ்வளோதான் நம்ம வேலை முடிஞ்சுது. இதை அப்படி ஒரு க்ளோஸ் பண்ணி வச்சா ஓகே. இதுக்கு மேலே நம்ம இனி இந்த பக்கம் ஒரு ஒரு அரை மணி நேரம் கழிஞ்சு வந்தோம். இந்த கேப்பில் நான் என்னென்னா நம்ம டபுளாம் பைசப்ஸில் ரெண்டு முட்டை இருக்குமே, சரி அந்த முட்டையை போட்டு வச்சு அதையும் வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் வச்சேன். இதில் வேறு குழம்பு வந்துருச்சான்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தா செம்ம என்ன சூடு இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. நம்ம வச்சாலே நம்ம நல்லா டேஸ்ட்டாக தானே இருக்கும், அது நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. சரி இனி சாப்பிட வேண்டியதான். அவன் வேறு சோறில் ஏதோ ஒரு டிசைன் பண்ணி கொடுத்தா. சரி குழம்ப மொத்தத்தையும் எடுத்து விட்டு இன்னைக்கு ஒரு புடின்னு ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிட்டேன். இந்த ச குழம்பு தண்ணி வர்றதுக்கு தான் அந்த கேப் பாட்டே இருந்துச்சு. சரி மொத்தத்தையும் எடுத்து கமுத்தி போட்டுட்டு ஒரு முட்டை அப்படி எடுத்து வாயில போட்டு, சரி ஒரு முட்டை நம்ம தின்னுவோம், ரெண்டு முட்டை நேரம் யாருக்காச்சும் கொடுப்போம் சொல்லிட்டு ஓகே அப்படி எடுத்து சிக்கனை வச்சு ஒரு புடி பிடிச்சா செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல்.